Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tet exam paper டூக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட சிலபஸ் என்ன, ஏற்கனவே பேப்பர் ஒன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். நீங்கள் பேப்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பேப்பர் டூ டெட் எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட சிலபஸ் என்ன, ப்ரீவியஸ் இயரில் எப்படி எந்த எவ்வளோ சிலபஸை தாண்டி கொஷின் கேட்டிருந்தாங்களா, இல்லை சிலபஸ்க்குள்ளே தான் கொஷின் கேட்டிருந்தாங்களா, இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை இந்த வீடியோ பார்க்குறதா இரு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதை நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த எலிஜிபிலிட்டி அப்படின்னக்கூடிய இந்த தகுதி தேர்வை பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த லெவலுக்கு போக முடியும். சரிங்களா? பார்த்துலாமா? கவனிங்க. பேப்பர் டூவை பொறுத்தளவில் பேப்பர் ஒன்னோட விஷயமே வேறு, பேப்பர் டூ வேறு. என்னென்னா, பேப்பர் ஒன்று வந்து அந்த தகுதி தேர்வு டெட் எக்ஸாமுக்கும் சரி, காம்படேட்டிவ் நியமன தேர்வுக்கும் சரி சேம் சிலபஸ் தான். அதனால் டெப்த்தாக படிக்கணும். ஸ்டார்ட் பண்ணும்போதே டெப்த்தாக படித்தா ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு நியமன தேர்வுக்கு யூஸ் ஆகும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. பேப்பர் டூ வேறு, நீங்கள் பேப்பர் டூ இந்த டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது வேறு. சரிங்களா? பேப்பர் டூக்கு டெட்டில் வரக்கூடிய சிலபஸ் வேறு. அடுத்ததான் நீங்கள் எழுத போகிற நியமன தேர்வு காம்படிட்டிவ் எக்ஸாமில் வரக்கூடிய சிலபஸ் வேறு. சரிங்களா? ஒன்றுக்கு ஒன்று தொடர்பே இல்லை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் இதை பாஸ் பண்ணுற லெவலுக்கு படித்தா போதும். அங்கே தான் உங்களுக்கு யூஜி டிஆர்பி இருக்கும் இல்லையா, இதுக்கு அடுத்த லெவல் டெட்டுக்கு அப்புறம் அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏன்னா கட் ஆஃபில் ஒரு மார்க்கில் போகும். ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ டெப்த்தாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, ரைட், பார்ப்போம். கவனிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பேப்பர் டூவில் நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு மொத்தம் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின், நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு எண்பத்தி ரெண்டு எடுத்தால் போதும். சரிங்களா? அப்போ இந்த எண்பத்தி ரெண்டு எடுக்கிறதுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ எண்பத்தி ரெண்டு எடுத்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் படித்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் அது யூஸ் இல்லை. ஏன்னா எலிஜிபிலிட்டின்ற ஒரு சர்டிஃபிகேட் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஓகே, அடுத்த லெவலுக்கு நீங்கள் ப்ரொமோட் ஆகிட்டீங்க, அவ்வளோதான். அப்போ எயிட்டி டூ எடுத்தால் போதுன்றப்ப நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை பேப்பர் ஒன் மாதிரி. ஓகே, ரைட், பார்ப்போம். ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். கவனிங்க. ஸோ உங்களுக்கு கேள்வி கேட்க போகிறது கம்பல்சரியாக தமிழ் இருக்கும். யாருக்காக இருந்தாலும், நீங்கள் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கம்பல்சரியாக தமிழ் இங் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜி இருக்கும். ஸோ தமிழில் முப்பது, இங்கிலீஷில் முப்பது, சைக்காலஜியில் முப்பது. ஸோ தொண்ணூறு கொஸ்டின். இந்த நைன்ட்டி கொஸ்டின்றது எல்லாருக்குமே சேம். இடையில இருக்கக்கூடிய இந்த அறுபது கொஸ்டின் இதுதான் சேஞ்ச் ஆகும். ஸோ சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் மேக்ஸில் முப்பது, சயின்ஸில் முப்பது வரும். அதே சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லும்போதே தெரியணும், சயின்ஸு ப்ளஸ் மேக்ஸ் எது படிச்சிருந்தாலும் சரி கம்பல்சரியாக மேக்ஸ் தனியாக சயின்ஸ் தனியாக முப்பது முப்பது கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணணும், அறுபது கொஸ்டின். இதே நீங்கள் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா மொத்தமாக அறுபது கொஸ்டினுமே சோசியலேருந்து டைரக்டாக ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, அறுபது கொஸ்டின் எங்கேருந்து கேட்டுருவாங்க? சோசியல்லேருந்து டைரெக்டாகவே கேள்வி கேட்பாங்க. ஸோ சில பேருக்கு இது ஆப்ஷனல் இருக்குது, ரெண்டில் எதை வேணால் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷனல்லாம் இருக்குது. ஓகே ரைட், பார்ப்போம். இதுக்கு நான் எங்கே என்ன ஸ்டாண்டர்ட் சார் ப்ரிப்பேர் பண்ணணும்? சிலபஸில் உங்களுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் வரை படித்தா போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில பேர் டென்த்து வரை படித்தா போதும்னு சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, போன தடவை இதே தவறு தான் நிறையா பேர் பண்ணி நம்ம சொல்கிறத கேட்கவே இல்லை. ப்ரிப்பேர் பண்ணதில் அந்த பார்டரில் எயிட் செவன்ட்டி நைன் எயிட்டிலாம் எடுத்து ஃபெயில் ஆனாங்க. என்னென்னா உங்களுக்கு கேள்வி லெவன்த் டுவெல்த்துலேருந்து கம்பல்சரியாக வரும். ஓகேவா? எவ்வளோ சார் கேட்கலாம் அப்படின்னா சப்ஜெக்டை பொறுத்து சேஞ்ச் ஆகும், சப்ஜெக்டை பொறுத்து டோட்டலி சேஞ்ச் ஆகும். அதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறீங்க. நீங்கள் தமிழாக இருந்தால் நீங்கள் கம்பல்சரியாக சிக்ஸ்த்துலேருந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து டெப்த்தாக படிக்கணும், அட்டை டு அட்டை படிச்சே ஆகணும். எதுக்கு? தமிழுக்கு. ஓகே, இங்கிலீஷை பொறுத்த லெவலில் sixth to tenth six to tenth lessons புரியுதுங்களா? லெசன்ஸு சிக்ஸ் டு டென்த்து படித்தா போதும். ஆனால் கிராமர் பார்ட்டை பொறுத்த லெவலில் லெவன்த் டுவெல்த்து வர என்னெல்லாம் கிராமர்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே சேர்த்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் கிராமர் பகுதி பார்க்கணும். ஆனால் லெசனை சிக்ஸ் டு டென்த்து படித்தாலே போதும், உங்களால் அடிக்க முடியும். ஓகேவா? ரைட். அதே மாதிரி மேக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மேக்ஸில் சிக்ஸ் டு டென்த்து மட்டும் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். அப்படியே டிட்டோ போட்டுருவா. சிக்ஸ் டு டென்த்து மேக்ஸுக்கு டென்த்துக்கு மேலேருந்து கேள்வி வராது. லெவன்த்துலேருந்து மட்டும் ஒன்று ரெண்டு கொஷின் டைரக்ட் கொஷின்ஸாக இருக்கும். நீங்கள் அதுக்கு அவ்வளோ ஒர்க் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ நீங்கள் டென்த்து வரை படித்தாலே போதும் மேக்ஸை பொறுத்தளவில். ஓகே, சயின்ஸும் அதே தாங்க. சிக்ஸ் டு டென்த்தில் தான் உங்களுக்கு இப்போ முப்பது கொஷின் கேட்குறாங்கன்னா இருபத்தி நாலு கொஷின் டுவெண்ட்டி ஃபோர் கொஷின் எங்கேருந்து வந்துடும்னா சிக்ஸ் டு டென்த்துலேருந்து. சயின்ஸை சயின்ஸை பற்றி சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. சயின்ஸில் இந்த முப்பதில் இருபத்தி நாலு கொஷின் எங்கேருந்து வந்துடும்னா டென்த்துக்குள்ளேயே வந்துடும். ஒரு ஆறு கொஸ்டின் தான் பிரிச்சுக்கிறோமா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. இந்த நாலுலேயே ஒரு ரெண்டு ரெண்டு கொஸ்டின் அதிகபட்சம் ரெண்டு ரெண்டு கொஸ்டின், அப்போ ஒரு எட்டு கொஸ்டின் வருமா? அது வேணால் லெவன்த் டுவெல்த்துக்கு போகும். ஆனால் அதை நீங்கள் படிக்கணும்னா அவ்வளோ டெப்த்தாக லெவன்த் டுவெல்த்தில் பெரிய ஏரியா. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா சயின்ஸ் படிக்கிறவங்க சிக்ஸ் டு டென்த்து படிங்க, அதுவே போதும். ஏன்னா இதில் தப் சிக்ஸ் டு டென்த்து சொல்லிட்டேன்னா அதில் இதை விட்டுட்டு அதை விட்டுட்டுலாம் படிக்கக்கூடாது. சிக்ஸ் டு டென்த்து ஓரளவுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ண பார்க்கணும். Okay right. சைக்காலஜியை பொறுத்தளவில் இது எப்பயுமே வேணாம்னு சொல்லிடுவோம். இது ஏன்னா இது வந்து உங்களுக்கு எங்கேயுமே பிரோஜனம் ஆக போகிறது இல்லை சைக்காலஜியை பொறுத்தளவில். ஆனால் நான் அதுவுமே ஒரு ஆப்ஷன் சொல்லுவேன். என்னென்னா நீங்கள் காலேஜில் இப்போ தான் படிச்சுட்டு வந்திருக்கேன், நான் இப்போ தான் பிஎட் முடிச்சிருக்கேன், இப்போ தான் டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன் சார், இது பிஎட் மட்டும் தானே, பிஎட் முடிச்சிருக்கேன், நான் அதில் சைக்காலஜி படித்தேன் அப்படின்னா அதை ரிவிஷன் பண்ணலாம். ஆனால் நான் இப்போ தான் படிக்கலாமா, மெட்டீரியல் வச்சு நான் படிச்சுட்டு போவா அப்படின்னு கேட்டால் அது வேஸ்ட்டு. சைக்காலஜியில் முப்பது கொஷின் எந்த ஒரு டீச்சர் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்களாக சும்மா எழுதினாலும் ஒரு பத்து கொஷின் ஏழு கொஷின் மினிமம் வந்துடும். அதை எடுத்தாலே நமக்கு போதும். நீங்கள் படிக்கிறது இங்கே படித்தா போதும்.
அடுத்தது சோசியலுக்கு வருவோம். சோசியலில் சிக்ஸ்டி கொஸ்டினில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, டென்த்துக்குள்ளேருந்து முப்பது question, under tenth six to டென்த்துலேருந்து முப்பது கொஸ்டின், ஸோ லெவன்த் டுவெல்த்துலேருந்து முப்பது கொஸ்டின் வரலாம். என்ன சார் இப்படி பாதி பாதி ஆப்ரேஷன்? பாதிக்கு பாதி இல்லை, லெவன்த் டுவெல்த்துலேருந்தே முழுசாக கூட கேட்கலாம். அதனால் சோசியலை செலக்ட் பண்ணுவவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை கம்பல்சரியாக படிச்சு ஆகணும். சரி, இவ்வளோ நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பேப்பர் டூக்கு எயிட்டி டூ எடுத்தால் போதும், ஆனால் இவ்வளோ படிக்கணுமா அப்படின்னு கேட்குறவங்களும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நாங்கள் எப்பயும் சொல்கிற ஒரே வார்த்தை இதுதான், பாஸ் பண்ணுறதுக்கு எயிட்டி டூ மார்க் வேணும், அப்படி தானே? பாஸ் பண்ணுறதுக்கு எண்பத்தி ரெண்டு எடுத்தால் போதும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஏதாவது ரெண்டு சப்ஜெக்ட், இப்போ நான் ஒரு மேக்ஸ் மேஜர்னால நான் என்ன பண்ணுறேன்னா தமிழை எடுத்துக்கிறேன், தமிழ் பிடிக்கும். அதே மாதிரி மேக்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ இது ரெண்டும் எனக்கு பிடிக்குன்றப்ப ஸோ இதில் முப்பது கேட்பாங்க, இதில் முப்பது கேட்பாங்க. ஸோ மொத்தம் அறுபது மார்க்குக்கு ஒன்று விடாமல் படிப்பேன். ரெண்டே சப்ஜெக்ட்லேயே பாஸ் பண்ணிட்டு போயிடுவேன். இந்த ரெண்டுலேயும் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பாயிண்ட் விடாமல் படிப்பேன், ப்ரிப்பேர் பண்ணுவேன். நான் செலக்ட் பண்ண அந்த ரெண்டில் ப்ரிப்பேர் பண்ணுவேன். மிச்சதை நான் மேலோட்டமாக பார்த்துட்டு போனாலே பாஸுங்க. எண்பத்தி ரெண்டுன்றது ஈஸியாக எடுக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் அந்த நூற்றம்பது கொஸ்டின் ஆப்ஷனோட அடித்தாலே எல்லாருமே நாற்பதுக்கு மேலே எடுப்பீங்க கம்பல்சரியாக. ஏன்னா அப்படி தான், ஏன்னா டென்த்து லெவல் தான் கேள்வி இருக்கும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டை டெப்த்தாக படிச்சுட்டு போகும்போது இதை டெப்த்தான்னு சொல்லும் போதே புரிஞ்சுக்கிறணும், இதுலேருந்து குறையவே கூடாது. இதில் ஒரு மூணு கொஸ்டின் போகலாம், இதில் ஒரு மூணு கொஸ்டின் போகலாம். அதிகபட்சம் அறுபதுக்கு ஐம்பத்தி நாலு கொஸ்டின், கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாவது அடிக்கணும். ஐம்பத்தஞ்சு அடிச்சிருவோமா? அது போக நான் என்ன பண்ணுவேன்னா இது ரெண்டையும் நல்லா டெப்த்தாக படித்தனால இங்கிலீஷ் யாராக இருந்தாலும் இங்கிலீஷில் கிராமர் மட்டுமாவது ப்ரிப்பேர் பண்ணணும். கிராமர் மட்டுமாவது நான் ஓரளவுக்கு ஒரு ஸ்டாஃபை ஃபாலோ பண்ணி படிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் அடிச்சிருவேன் இங்கிலீஷில். ஓகேங்களா? எல்லாருக்குமே இங்கிலீஷில் இருக்குல்ல? ஓகே, பதினஞ்சு கொஸ்டின் அடிச்சிருவேன். அது போக இப்போ சயின்ஸ், நான் சயின்ஸ் மேக்ஸ் மேஜர்னால சயின்ஸ் எடுக்கிறேன். அப்போ சயின்ஸில் டென்த்து வரை படிக்க சொன்னேன். டென்த்து வரை படிக்க சொன்னதில் நான் என்ன பண்ணிடலான்னா புக் பேக் இந்த இம்பார்ட்டன்ட் பாக்ஸில் கொடுத்தது அதெல்லாம் படிச்சுட்டு போனாலே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் அடிச்சிடலாம். நான் என்ன சொல்கிறேன்னா இது ரெண்டும் நான் மொதல் நல்லா படிக்கணும். இதை படித்தாலே கண்டிப்பாக பாஸ். எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டு சப்ஜெக்டில் நான் டெப்த்தாக படிச்சிட்டேன், ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லேயே அடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணிடுவேன், அதை மாற்றவே முடியாது. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இங்கிலீஷில் கிராமர் மட்டுமா மேலோட்டமாக பார்த்துட்டு போகிறேன். ஓகேவா? இப்போ ஒரு வாரத்தில் ஷெட்யூல் போடுறேன் அப்படின்னா இது ரெண்டும் மேக்ஸிமம் அந்த எல்லா நாளும் இருக்க மாதிரி ஷெட்யூல் போடுவேன். இங்கிலீஷ் ஒரு ரெண்டு ஒரு டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் இங்கிலீஷ் கிராமர் ஒரு டாபிக் பார்க்குறது. ஓகேவா? ஸோ அப்படி பிளான் பண்ணுவேன். அதே மாதிரி சயின்ஸில் புக் பேக்கில் இருக்குது அந்த பாக்ஸில் போட்டது இப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன். சரிங்களா? எனக்கு இந்த சைக்காலஜியே தேவையில்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நான் எவ்வளோ எடுத்துருவேன்? ஸோ இது ஒரு பதினஞ்சு, இது ஒரு எண்பத்தஞ்சு எடுத்துருவேன். நான் எண்பத்தஞ்சுக்கு நான் இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னா எண்பத்தஞ்சா எண்பத்தஞ்சு நான் அடிச்சிருவேன். அங்கிட்டு மிச்சம் நான் அடிச்சேன்ல அந்த கொஷின் இருக்குல்ல ஒரு அறுபத்தஞ்சு கொஷின், அதில் ஒரு பத்து கொஷின் பதினஞ்சு கொஷின் வரும், நூறுக்கு மேலேயே நான் எடுத்துருவேன். ஸோ இதுதான் நம்மளோட பிளான். இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஆர்ட்ஸை பொறுத்தளவு ரொம்ப சிம்பிள். தமிழும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தமிழ் படிப்பீங்க, சோசியல் சொல்லிட்டேன், ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஸோ தமிழ்லேயே முப்பது, சோசியலில் அறுபது கேட்பாங்க. ஸோ இது ரெண்டும் படித்தாலே பாஸ். தொண்ணூறுக்கு தொண்ணூறுக்கு ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க. இது ரெண்டை தவிர மிச்சம் நீங்கள் படிக்கணும்னு அவசியமே கூட இல்லை. ஒரு சேஃப்டிக்கு எல்லாருமே இங்கிலீஷ் கிராமர்ன்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அவங்க கேட்குறது. ஸோ அப்போ டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் இங்கிலீஷ் கிராமர் படிங்க. படிச்சுட்டு போனீங்கன்னா அது ஒரு பதினஞ்சு மார்க் கையில் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி போகலாம். இதெல்லாம் போக இன்னொன்று என்ன இருக்குது, சைக்காலஜி. நான் சொன்னேன் இல்லையா, யாராக இருந்தாலும் ஏழு கொஸ்டின் அடிப்பீங்க, அது படித்தாலும் படிக்கலைனோ. ஸோ அடிக்கும்போது பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ டெட்டை பொறுத்தளவில் பேப்பர் டூக்கு நீங்கள் பாஸ் பண்ணால் போதும். ஸோ இதுக்கு இந்த வேலை ப்ரிப்பேர் பண்ணாலே பாஸ் பண்ணிடலாம். நிறைய பேர் நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் ரெண்டு தான் படிக்க சொன்னேன், ரெண்டு சப்ஜெக்ட் தான் படிக்க சொன்னேன்னு சொல்லிட்டு அதையும் சரியாக படிக்காமல் எக்ஸாமுக்கு ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிட்டு ஃபெயில் ஆயிடாதீங்க. சரிங்களா? ஓகே ரைட். பாருங்கள், நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஆல்ரெடி போன தடவை எழுதுனவங்களுக்குலாம் நல்லா புரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ நான் சொல்கிறத இதில் எவ்வளோ எந்த பர்சன்டேஜ் உண்மை அப்படின்றத நீங்களே கொஞ்சம் வெரிஃபை பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து போன தடவை டெட்டில் பேப்பர் டூலேயே கிட்டத்தட்ட பத்து நாளாக எக்ஸாம் நடந்துச்சு, அத்தனை கொஷின் இருக்குது, எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு கேட்டிருக்காங்கன்னு நீங்களே ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஓகேவா? ஸோ நாங்கள் சொல்கிறது இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இதை ஃபாலோ பண்ணாலே பாஸ் பண்ணிடலாம்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ பாஸ் பண்ணுங்கள். அடுத்தது யூஜிடிஆர்பி. இதை பாஸ் பண்ணி எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் சொல்கிறது தான், நீங்கள் பிஜி ஒரு டிகிரி வித் பிஎட் முடிச்சுட்டு டெட் எழுதலாம், பாஸ் பண்ணிடுங்க. டெட்டு முடிச்சு வச்சுருங்க, பிஎட் முடிச்ச மாதிரி டெட்டை பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததான் என்ன பண்ணால், பிஜிக்கு போய் ஒரு சென்டரில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போயே, அதாவது யூஜிக்கு யூஜி டிஆர்பிக்கு பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் படிப்பீங்களா அடுத்து? ஸோ ஜாயின் பண்ண உடனே நீங்கள் பிஜி முடிச்சிருக்க முடிக்கலை அப்படின்னா கரஸில் கண்டிப்பாக டிகிரியை போட்டிருக்கேன். கரஸில் டிகிரியை போட்டு எங்கேயும் படிங்க, இங்கே படித்ததுவே அங்கே போய் எழுதி அந்த டிகிரி கரஸில் வாங்குற. இப்போ நான் மேக்ஸ் மேஜர் தானே, நான் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். அப்போ நான் பிஎஸ்சி பிஎட் முடிச்சு டெட்டு பாஸ் பண்ணிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா போய் ஒரு சென்டரில், ஏன்னா யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி பொறுத்தளவில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு புதுசாக வீட்டில் உட்காந்துலாம் படிக்க முடியாது, ஒரு சென்டரை ஃபாலோ பண்ணணும். ரெகுலராக போய் படிக்கிற மாதிரி, நீங்கள் ஆன்லைன்லலாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, ரெகுலராக போய் உட்காந்து படிக்கிற மாதிரி ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க போய் ஒரு சென்டரை ஃபாலோ பண்ணணும். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணும்போது நான் பிஎஸ்சி மட்டும்தான் இருக்கேன்னா நான் என்ன பண்ணிடுவேன், போய் கரஸில் பக்கத்தில் ஒரு யூனிவர்சிட்டியில் போய் எம்எஸ்சியும் போட்டுட்டு போய் ஸ்டார்ட் பண்ணுவேன். ரெண்டு வருஷம் ஒரு ஒன்றரை வருஷம் நான் படிப்பேன். ஒன்றரை வருஷம் படித்து படிக்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக நான் அந்த மேஜரை எல்லாருமே ஜீரோ தான். யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி போகும்போது பெரிய மேக்ஸில் பெரிய படித்தவங்களாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோ தான், சரிங்களா? யாராக இருந்தாலும் ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு இங்கே என்ன விஷயம் அப்படின்னா டைம் ஒதுக்கி ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் படித்த படிச்சிங்கன்னா கண்டிப்பாக போஸ்டிங் போக முடியும். ஸோ நான் ஆட்டோமேட்டிக்காக இதையும் ப்ரிப்பேர் பண்ணுவேன், எனக்கு டிகிரியும் வந்துடும். ஸோ அடுத்து நான் பிஜிடிஆர்பி எழுதலாம். யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி சேம் டைமில் அடித்து எது கிடைக்குதோ அது வேலைக்கு போவேன். ஸோ இதுதான் எங்களோட பிளானாக இருக்கும். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் இது தான் நாங்கள் கைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். நல்லா வேலையாக படிங்க. All the best. Thank you.